India முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது? நாடாளுமன்றம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகார பகிர்வினை பற்றி கூறும் அட்டவணை எது? ஏழாவது அட்டவணை. மத்திய பட்டியலில் எத்தனை துறைகள் இடம்பெற்று இருந்தன? தொண்ணூற்றி ஏழு துறைகள். தற்போது மத்திய பட்டியலில் எத்தனை துறைகள் இடம்பெற்று உள்ளன? நூறு துறைகள். மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பெற்ற அமைப்பு எது? நாடாளுமன்றம். மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் இடம்பெற்று இருந்தன? அறுபத்தி ஆறு துறைகள். தற்போது மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் இடம்பெற்று உள்ளன? அறுபத்தி ஒரு துறைகள். மாநில பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பெற்ற அமைப்பு எது? மாநில சட்டமன்றம். பொதுப்பட்டியலில் எத்தனை துறைகள் இடம்பெற்று இருந்தன? நாற்பத்தி ஏழு துறைகள். தற்போது பொதுப்பட்டியலில் எத்தனை துறைகள் இடம்பெற்று உள்ளன? ஐம்பத்தி இரண்டு துறைகள். பொதுப்பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்ற அமைப்புகள் எவை? நாடாளுமன்றம், மாநில சட்டமன்றம். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பொதுப்பட்டியலில் சட்டம் இயற்றும் பொழுது முரண்பாடு ஏற்பட்டால் எந்த அமைப்பு இயற்றும் சட்டமே இறுதியானது? நாடாளுமன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து எத்தனை துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது? ஐந்து துறைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிய துறைகள் எவை? கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். மத்திய அரசு பெற்ற பிரத்யேக நிர்வாக அதிகாரங்கள் யாவை? நாடாளுமன்றம் தொடர்பான விஷயங்களில் சட்டங்களை இயற்றும் சிறப்பு அதிகாரம், மாநில அரசுகள் செய்து கொள்ளும் உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தங்களை அங்கீகரிப்பது. மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி கூறும் பகுதி எது? பகுதி பனிரெண்டு.
மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவுகள் எவை? சட்டப்பிரிவுகள் இருநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று வரை. எந்த சட்டப்பிரிவின் கீழ் நிதிக்குழு குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகிறது? சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பது. எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய அரசால் சில வரிகள் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பிரித்து கொள்ளப்படுகின்றன? நிதிக்குழு. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசு எந்த ஆண்டு மூவர் குழு ஒன்றை நியமித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நியமித்தது. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசு யார் தலைமையில் குழு அமைத்தது? Doctor P V Rajamannar. அலுவலக மொழிகள் பற்றி கூறும் பகுதி எது? பகுதி பதினேழு. அலுவலக மொழிகள் பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவுகள் எது? சட்டப்பிரிவுகள் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. தொடக்கத்தில் அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் இடம்பெற்று இருந்தன? பதினான்கு மொழிகள். தற்போது அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் இடம்பெற்று உள்ளன? இருபத்தி இரண்டு மொழிகள். தற்போது வரை எத்தனை மொழிகள் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளன? ஆறு மொழிகள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி தகுதி பெற்ற முதல் மொழி எது? தமிழ் மொழி. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செம்மொழி தகுதி பெற்ற மொழி எது? சமஸ்கிருதம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செம்மொழி தகுதி பெற்ற மொழிகள் எவை? தெலுங்கு, கன்னடம். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழி தகுதி பெற்ற மொழி எது? மலையாளம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி தகுதி பெற்ற மொழி எது? ஒடியா. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thank you.